நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே, உனக்காக நான்.
ஏக்கா சும்மா சொல்லக்கூடாது, என்ன மாதிரி இருக்கியே தெரியுமா? அந்த சாரியில சூப்பரா இருக்கியே. ஏடிச்ச வந்து சொல்றா, அம்புட்டு அழகா இருக்குன்னு நானு.
கொஞ்சம் ரெண்டு பேரும் வாய மூடுறீங்களா? பொண்ணுக்கு பிடிக்காம பார்த்துட்டு இருக்கோம், கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்னன்னா சொல்றிய? நிஷாக்கு தெரியாத? தெரியாம வந்திருக்கீங்களா?
அட ஆமாச்ச வந்து அவ வேண்டாம் வேண்டான்ட்டு கிடக்கா. நாங்கள் தான் சரி பார்த்துட்டு வருவோன்ட்டு வந்தோம்.
ஏங்க பார்த்து பிடிச்சா மட்டும்தானே கட்டுவோம், பிடிக்காட்டி விட்டுலாம். எதுக்கு போட்டு வம்பு இழுத்துட்டு இருக்கணும்?
நீ சொல்றது ஒரு வகையில் சரிதான். மாப்பிள்ளை எப்படி, தோரணம்லாம் எப்படி இருக்கு, அவங்க வீடு எப்படி இருக்கு, அக்கத்து பக்கத்துல நாலு பேர்த்தையும் விசாரிப்போம்.
ஆமாக்கா, விசாரிக்கிறது நல்லது. வாங்க அப்படியே தெருவில் போய் நின்றுக்குவோம். தெருவில் போய் நின்று நாலு வர போகிறவங்க கிட்ட விசாரிப்போம் அந்த வீட்டை பற்றி என்ன ஏதுன்னு வேலை நிலவரத்தை.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது சிவந்தி, செல்லியில வச்சுதான் விசாரிக்கணும்.
ஏங்க அபி கார் பார்க்கிங் பண்ணிட்டு வரேன்னு சொன்னா ஆளை காணோம். அபி வா அபி, உனக்காக வெயிட் பண்றோம். என்ன ஆர்டர் பண்ற? எனக்கு பீஸா வேணும். ஆமா, அவளுக்கு பீஸா, பர்கரு, சிக்கன் 65 எல்லாம் வாங்கி கொடு. ஏன்னா விருந்து கலைச்சிருக்கோமா அவளை. ஏக்கா காலையில சாப்பிடாம வந்துட்டக்கா. உங்களுக்காக தான்க்கா சாப்பிடாம வந்தேன். எம்மா உன் பையன் சொல்லிட்டான், காலையில சிக்கன் குழம்பு வச்சியாமே, சிக்கன் குழம்பு வச்சு உன் பையனுக்கு லெக் பீஸ் கொடுக்கலான்ட்டு சொல்லிட்டு போனான் தெரியுமா? அட பாவி சுகு, இப்படி பண்ணிட்டானே, மானத்தை வாங்குறானே. எக்கா லெக் பீஸ் கொடுக்காதது உண்மைதான், ஆனா நான் சாப்பிடல தெரியுமா? சரி நல்ல காரியத்துக்கு போறோம், எதுக்கு நான்வெஜ் சாப்பிடணும் தான் வந்துட்டேன். அப்படியே மகராசி, அப்புறம் நீ பீஸா சாப்பிடு. அபி எனக்கு ஒரு பீஸா ஆர்டர் பண்ண சரியா? சரிக்கா, எனக்கு ஒரு காஃபி போதும். ஆண்டி அங்கிள் உங்களுக்கு என்ன வேணும்? அபி எனக்கு ஒரு காஃபி போதும், அவருக்கு ஒரு டீ போதும், அவ்வளோதான். அவளுக்கு மட்டும் ஒரு பீஸா வாங்கி கொடு. ஆ சரி ஆண்டி. ஆண்டி எடுத்துக்கோங்க. செவந்திக்கா பீஸா உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க. பா பார்க்கும்போதே எச்சி ஊறுது. என்ன பீஸா எப்படி செஞ்சிருக்காவோ? லபக் லபக்னு வாயில போட்டுற வேண்டியதான், இல்லாட்டி இவங்களும் பங்கு கேட்பாவோ. ஒரு வார்த்தைக்காச்சும் கேட்போம் அவ்வளோல, இல்லாட்டி அவ்வளோதான். மிளகா அரைச்சிட்டு இந்த அக்கா. என்ன செவந்தி பீஸா சாப்பிடலையா? ஏக்கா உங்களை விட்டு நான் எப்படிக்கா சாப்பிடுவேன்? நீங்க ஒரு பீஸா எடுத்துக்கோவ. வேண்டாம் செவந்தி, நான் சாப்பிட பழக்கம் கிடையாது. அபி உனக்கு வேணுமா பீஸா? இல்லக்கா நீங்க சாப்பிடுங்க, நீங்க தான் ஆசையாக கேட்டீங்க, சாப்பிடுங்க. அண்ணா உங்களுக்கு வேணுமா?
இல்லம்மா, நீ சாப்பிடு, நான் காஃபி குடிக்கிறேன்.
காஃபி சூப்பரா போட்டிருக்காவோ. ஆமாங்க டி, நல்லா இருக்கு காஃபி, குடிங்க. எல்லாரும் காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டாவோ, நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. செவந்திக்கா போதுமா பீஸா? அதையும் சாப்பிட்டுருங்க. இல்ல அபி, எனக்கு போதும், சாப்பிட முடியல. ஏக்கா போவோம் வாங்க, டைம் ஆகுது. செவந்திக்கா எங்க வீட்டுக்காருக்கு ஒரு ஃபோன் போடுங்க. ஹலோ சரியா, நான் செவந்திக்கா தான் பேசுறேன். நாங்க காஃபி குடிச்சிட்டு இருக்கோம். ஆ ஓகே ஓகே, வந்துடுறோம் வந்துடுறோம். ஆமா அப்படியா, சரி சரி வந்துடுறோம். அக்கா என்ன சொன்னவோ? அபி அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்களாமா, நம்ம இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அபி அங்க என்ன பேசுறதுன்னு தெரியல. சரி என்கிட்ட நான் பேசுறது ஃபோன் குடிச்ச வந்து. சரி சரி வேண்டாம் இரு, நான் பேசிக்கிறேன். என்கிட்ட செல் இருக்கு, நான் பேசுறேன். என்னக்கா இன்னும் நம்பர் தேடிட்டு இருக்கீங்க? இல்ல சப்பந்தி, இதான் பார்த்துட்டு இருக்கேன் நம்பர். ஆ கிடைச்சிருச்சு. ஆ ஹலோ சரியா? ஆமா சரி, நாங்கள் காஃபில தான். இல்லை இல்லை, நாங்கள் கடையில் தான் இருக்கோம். இப்போ அங்கே வந்து என்ன பேசுறது? இப்போ அவங்க என்ன மண்ணெண்ண இருக்காங்க? இப்போ நம்ம சும்மா ஃபார்மாலிட்டிஸ்க்கு பார்க்க போகிறோம். நம்மளுக்கு பிடிச்சிருந்தா தான் கட்டுவோம், இல்லாட்டி வேண்டாம்னு சொல்லிடுவோம். அப்படியாம்மா, சரி சரி சரி, சொல்லிட்டியா நீயே? ஆ சரிம்மா வாரோம். என்னக்கா என்ன சொல்கிறாவோ? அது ஒன்றும் இல்லை செவந்தி, சும்மா பார்க்க வராங்க. உங்கள் பையனை பிடிச்சிதான் கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லாட்டி வேண்டாம்னு சொல்லிடுவாங்க சொல்லிட்டாராமா. சரி அதனால ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு பிடிச்சா கரெக்டாக, பிடிக்காட்டி பரவாயில்லைங்க சொல்லிட்டாங்களாமா. பரவாயில்லையே, இந்த காலத்துலேயும் ஒரு நல்ல ஃபேமிலியாக தான் இருக்காங்க. வேற யாராவது இருந்தால் பிடிச்சா மட்டும் வர சொல்லுங்க, இல்லாட்டி வேண்டாம் சொல்லிருங்க சொல்லுவாங்க. சரி போனாதானே தெரியும். சரி வாங்க போவோம்.
வாங்க வாங்க, அப்படியே உட்காருங்க, சோஃபால அப்படியே உட்காருங்க.
நீங்கள் எல்லாரும் போய் கை கழுவிட்டு வாங்க, நான் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுறேன்.
இல்லைக்கா இல்லைக்கா பரவாயில்ல இருக்கட்டுக்கா. அக்கா நாங்கள் சாப்பிட மாட்டோக்கா. பொண்ணு இப்போ தான் பார்க்க வந்திருக்கோம் இல்லையா, அதெல்லாம் வேண்டாக்கா. சொன்ன நீங்கள் மனசு வருத்தப்படாதீங்க. நாங்கள் இன்னொரு நாள் வந்து கூட சாப்பிட்றோம்.
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் சொல்லாதீங்க, உங்கள் வீடு மாதிரி நினச்சிக்கோங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, பசியோடு வந்திருப்பீங்க இல்லையா?
இல்லைக்கா தப்பாக எடுத்துக்காதீங்கக்கா, அது வழக்கம் கிடையாது. பொண்ணு நல்லா இருக்கணும், மாப்பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைப்போங்க.
சரி சரி, அப்படிங்களா? சரி, அப்பனா பேசுவோமா? எங்கள் பொண்ணு வந்து 3 டிகிரி முடிச்சிருக்காங்க. பிஎஸ்சி எம்எஸ்சி பிஎட்ல முடிச்சிருக்கா. இப்போ கிளாஸ் போயிட்டுருக்கா. அவளுக்கு ஒரு எக்ஸாம் வரைக்கும் 2 இயர்ஸ் ஆகும். சரி, 2 இயர்ஸ் இருக்கு படிக்க வைக்காட்டி என்ன சொல்லி சரியின் மூலியமாக தான் இந்த அலைன்ஸ் எங்களுக்கு தெரிய வந்துச்சு. சரி, அதனால தான் பார்க்க வந்தோம். பையனை கூப்பிட்டிங்கன்னா பையனை பார்ப்போம்.
ஆமாம் ஆமாங்க, சரியா எல்லாமே சொன்னார். எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் நீங்கள் வந்ததில். பையன் இன்னைக்கு தான் வந்துட்டு சுவிட்சர்லாண்ட்லேருந்து வந்திருக்கான். அதனால் கொஞ்சம் டயர்டாக இருக்கான். அதோ சொல்லியிருக்கோம் கிளம்பி வர சொல்லி கிளம்பிட்டு இருக்காங்க.
பையனுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க?
பையனுக்கு கூட பிறந்தவங்க 2 பிள்ளைங்க. 2 பிள்ளைங்களுமே ஃபாரினில் இருக்காங்க. இன்னும் இங்கே இல்லை, இந்தியாவில் இல்லை.
ஓ அப்படிங்களா?
பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்க?
பொண்ணுக்கு கூட பிறந்தவங்க ஒரே ஒரு தங்கச்சி தாங்க. அவ இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கா.
பொண்ணு ஃபோட்டோவில் பார்த்தோம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இவரும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னார். மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்துச்சு. அவனுக்கும் கொஞ்சம் ஈக்குவலாக இருக்கும்.
அப்படிங்களா? எங்களுக்கும் செழியன் மூலமாக வந்ததுனால சரி பார்த்துட்டு போவோம் அப்படின்ட்டு வந்தோம். என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பொண்ணு வந்து இன்னும் சம்மதம் சொல்லலை. நாங்கள் சொல்லிட்டோம், எங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும்தான் கல்யாணம் பண்ணுவோம்னு சொல்லிட்டோம்.
ஆமாங்க, நீங்க பொண்ணை பத்தி கவலையே பட வேண்டாம். தங்கமான பொண்ணு. நீங்க எப்படி அவளை பார்த்துக்கிட்டீங்களோ இல்லையோ, அவ உங்களை தங்கமா பார்த்துக்குவா.
அப்படிங்களா? இந்த வார்த்தையே எங்களுக்கு போதுங்க.
அங்கிள், வேற ஏதாவது பேசணும்னா பேசிக்கோங்க. உங்க டவுட்ஸ் எல்லாமே கிளியர் பண்ணிக்கலாம். என்னப்பா செழியா சொல்ற, என்ன பேசுறதுன்னு தெரியல. பட் பையனை பார்க்கணும் போல இருக்கு. கொஞ்சம் சீக்கிரம் வர சொல்றீங்களா? ஆமாம் ஆமாங்க, இதோ இருங்க, நான் கூட்டிட்டு வரேன்.
ஏங்க ஃபோன் அடிக்குது, நான் வெளியே போய் பேசிட்டு வரட்டுமா? இவன் தாங்க கூப்பிட்றான்.
ஆ சரி அபி, போயிட்டு வா. வெளியேனா வெளியே போகக்கூடாது, இந்த காம்பவுண்டுக்குள்ளேயே உட்காந்து பேசு, சரியா?
ஆ சரிங்க, பேசிட்டு உடனே வந்துடுறேன்.
பொண்ணு படிப்பை பற்றிலாம் நீங்கள் கவலையே பட வேண்டாம். என் பையனுக்கு பொண்ணை படிக்க வைக்கணும்னு ரொம்ப ஆசை. அவனுக்கு வரப்போகிற கட்டிக்கு போகிற பொண்டாட்டியை அவன் படிக்க வைக்கணும்னு நினச்சி நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்கான். அதனால் அவனும் கொடுத்து வச்சவன் தான் இந்த விஷயத்தில். அவன் நல்லா படிக்க வச்சிருவான். நீங்கள் கவலையே படாதீங்க. கவர்மெண்ட் வேலையை நல்ல போஸ்டிங் அவன் உட்கார வச்சிருவான்.
ஓ அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷங்க.
அப்புறம் அவன் வந்து இப்போ ஃபாரின் போயிட்டு வந்துட்டான். அவனுக்கு கொஞ்சம் அப்பப்போ ஒர்க் வந்தால் ஃபாரின் போயிட்டு வந்துடுவான். பட் ஆனால் இந்தியாவில் தான் அவன் இருப்பான். இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது, அவனுக்குன்னு தனியாக கட்டியிருக்கோம். அவன் அங்கே இருப்பான்.
இல்லை, நாங்கள் அப்படின்னு நினைக்கல. அத்தை மாமா கூட சேர்ந்து இருந்தா அவளுக்கும் நாலு நல்லது கெட்டது தெரியும் இல்லைங்களா? தனியாக விட்டால் நாலு நல்லது கெட்டது தெரியாது. எங்களுக்கு தனியாக விடுறதை விட உங்களோட இருக்கிறத எங்களுக்கு விருப்பம்.
ஓ அப்படிங்களா? இருந்தால் சின்னஞ்சிறுசு சந்தோஷமாக இருப்பாங்க இல்லைங்களா? நம்ம இருந்தால் ஏதாச்சும் ஒன்று குறை நேரம் நிறைய இருக்கும்.
அப்படியெல்லாம் பார்த்தா வாழ முடியாதுங்க.
சரிங்க, ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸாக தான் நான் கொண்டுட்டு வரேன், இருங்க.
இல்லைங்க இல்லைங்க, பரவாயில்லைங்கக்கா. இப்போ தான் டீ குடிச்சிட்டு வந்தோம், காஃபியெல்லாம் குடிச்சிட்டு தான் வந்திருக்கோம். எங்களுக்கு இப்போ வயிறு ஒரு மாதிரியாக இருக்குது, சாப்பிட முடியாது.
சந்தோஷ், இவங்க பொண்ணோட அம்மா, இவங்க பொண்ணோட அப்பா, இவங்க அவங்க ரிலேஷன்.
வணக்கம் ஆண்டி. வணக்கம். வணக்கம் அங்கிள். நல்லா இருக்கீங்களா? நல்லா நல்லா இருக்கேன் மௌனி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி.
ஜாபெல்லாம் முடிஞ்சுங்களா?
இல்லைங்க ஆண்டி, ஜாப் ஒர்க்கு இனிமேல் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ தான் ஸ்விஸ்லேருந்து வந்தேன். அங்கே ஒர்க்கெலாம் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதுக்கப்புறமா ஒன்றும் இல்லைங்க ஆண்டி, சும்மா தான் அடுத்த நெக்ஸ்ட்டு வந்து கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன். ஓ அப்படிங்களா?
ஜாப்னா எப்போ ஜாயின் பண்ணுவீங்க?
ஆ ஆண்டி, ஜாயின் பண்ணுறது கிடையாது. இப்போ நான் அங்கே ஃபினிஷ் பண்ணிட்டேன் இல்லைங்களா, இப்போ மறுபடியும் நான் நியூவாக ஜாயின் எழுதி கொடுக்கணும். ஏன்னா ஸ்விஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு ஒர்க்கு. இனி நியூ ஒர்க்கு ஸ்டார்ட் ஆகும். நியூ ஒர்க்குக்கு நான் எழுதி கொடுக்கணும். ஆனால் நான் கம்பெனியில் தான் இருக்கேன்.
ஓ அப்படிங்களா? சரி சரி சரிங்க. சரி, உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பொண்ணுக்கிட்ட பேசிட்டு நாளைக்கு கூப்பிட்றோம் உங்களுக்கு. சரிங்க uncle. Uncle, if you don't mind, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. அப்ளிகேஷன்லாம் கொஞ்சம் ஃபில்அப் பண்ண வேண்டியது இருக்குது. கொஞ்சம் ஒர்க்கு ஹெவியாக இருக்குது. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் இப்போ கிளம்பி போகணும், ஆஃபீஸ் தான் கிளம்பிட்டேன். ஓ அப்படிங்களா? சரி, ஓகே ஓகே, நீங்கள் கிளம்பி போங்க. மா ஓகேம்மா, பாய்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரி சந்தோஷ், பார்த்து போயிட்டு வா.
பையனை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஆ எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. பையன் ரொம்ப அழகாக பேசுகிறாரு. ஒர்க்கெல்லாம் நல்லா ஹெவியாக போயிட்டுருக்கு போல இருக்கு. நாங்கள் தான் டிஸ்டர்ப் பண்ணிட்டோமோ? இல்லை இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் பொண்ணுக்கிட்ட பேசிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள், மெதுவாகவே சொல்லுங்கள், ஒன்றும் அர்ஜென்ட்டெல்லாம் கிடையாது.
ஆ சரிங்க, கண்டிப்பாக சொல்கிறேங்க. எங்களுக்கு கொஞ்சம் மனசு நிறைவாக இருக்குது மாப்பிள்ளை பார்த்ததையுமே.
அவன் ரொம்ப வெகுளிங்க, அவனுக்கு எதுவுமே தெரியாது. நாங்களும் சொன்னோங்க, நீயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதுனடா, என்னடா ஃபாரின்னா போயிட்டு வர, என்னடா ஒன்றுமே தெரியலையேடா அப்படின்னு. இல்லைம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, எனக்கு அப்படிலாம் தோணலம்மா, நீங்கள் ஒரு பொண்ணை பாருங்க, நான் அவளை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான்.
இப்படியும் இந்த காலத்துலேயும் ஒரு பிள்ளைங்க இருக்காங்கன்னா பரவாயில்லையே.
ஆமாங்க, இந்த காலத்தில் என்ன யாரும் நம்ப முடிய மாட்டேங்குது.
சரிங்க, எப்படியாவது ஒரு காஃபியாவது குடிக்கிறீங்களா?
இல்லைங்க பரவாயில்ல, இருக்கட்டும். புள்ள வேற கிளாஸ்ல விட்டு வந்துடுவா. நாங்கள் இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்து சாப்பிட வரோம். நாங்கள் வீட்டில் கலந்து பேசிட்டு ஒரு நல்ல பதிலாக உங்களுக்கு சொல்கிறோம்.
ஆ கண்டிப்பாங்க, உங்கள் பதிலுக்காக நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
சரியா போலாமா? சரிங்க ஆண்டி, நாங்கள் போயிட்டு வரோம். நல்ல பதிலாக சொல்கிறோம். நாங்கள் கலந்து பேசிட்டு, ஏன்னா பிள்ளைங்கள கேட்கணும், வீட்டில் எல்லாரையும் கேட்கணும் இல்லையா?
நெஞ்சோடு கலந்தவளே, என் உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே.
கேட்டுட்டு உங்களுக்கு நல்ல பதிலாக சொல்கிறோம் நாங்கள்.
அதனால் ஒன்றும் இல்லை, நீங்கள் கேட்டுட்டு மெதுவாகவே சொல்லுங்கள்.
உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
இவன் யார் இந்த பையன் மழையில் இப்படி உட்காந்துருக்கான்? மழை இப்படி அடிக்குது, ஏதோ சோகத்துல இருக்கா போல இருக்கு. சரி, நம்மளுக்கு எதுக்கு டைம் வேற ஆயிடுச்சு, நம்ம போவோம் வேகமா.